இது பார்த்தீங்கன்னா டால் லேக்கு, ஸ்ரீநகரில் ஃபேமஸான ஒரு டால் லேக் இதுதான். இது பார்த்தீங்கன்னா காலையில் பத்து ஏஎம் ஓப்பன் பண்ணி நைட்டு எயிட் தேர்ட்டி மூடிடுறாங்க. ரோல்ஸ் ரைஸ்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது எப்படின்னா மோட்டர் பைக் சிங்கிளாக கூட்டிகிட்டு போய் சுற்றிட்டு வருவாங்க. அதான் நம்ம கூட வர போட் மேன் நிப்பாட்டிடுவார். அதை நம்ம ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வர்றதுக்கு ஆயிரரூவா பே பண்ணணும். அதில் பார்த்தீங்கன்னா புக் பண்ணால் நைட் பார்ட்டி, டின்னர் பார்ட்டி எல்லாமே அதில் எடுக்கலாமா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டோட்டலாக இங்கே வந்து செவன் பிளேசஸ் இருக்குங்க. போட்டிங்கு போட்டிங் ராக்கெட் ஒன்று இருக்குது, ஃப்ளோட்டிங் கார்டன் ஒன்று இருக்குது, மிஷின் காஷ்மீர் பெயின், ஆ லோட்டஸ் லேக்குன்னு ஒன்று இருக்குது, நேரு கார்டன் ஒன்று இருக்குது, அடுத்தது மார்க்கெட் பிளேஸ்ன்னு ஒன்று இருக்குது. மொத்தம் வந்து ஒரு ப- பத்து மா பிளேஸ் இருக்குங்க. இப்போ நான் புக் பண்ணிக்கிறது பார்த்தீங்கன்னா one hour one hour thousand rupees pay பண்ணியிருக்கேன். இது ஷிகாரா ரைடு. ஆக்சுவலாக இங்கேருந்து அதான் இது ஸ்ரீநகரோட முக்கியமான டூரிஸ்ட் ஸ்பாட்டில் இது ஒன்றா இருக்குது. கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆக்சுவலாக ஸ்ரீநகரில் இருக்கிற டால் லேக்கில் பார்த்தீங்கன்னா நாலு பேர் சிட்டிங் பண்ணலாம். நாலு அடல்ட்டு ஒரு சைல்டு, அவ்வளோதான் இதோட கெப்பாசிட்டி. அப்படி இல்லைன்னா எக்ஸ்ட்ரா ரெண்டு பேர் வேணால் தனியாக தான் போட் புக் பண்ணிக்கணும். அதுக்கு அவைலபிளாக போட் கிடையாது. ஆளாக எல்லா போட்டும் பார்த்தீங்கன்னா நாலு பேர் ட்ராவல் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. டைமிங் நான் ஃபஸ்ட் வீடியோவில் சொல்லிட்டேன், எட்டரைலேருந்து ஈவினிங் எயிட் தேர்ட்டி மட்டும்தான். மொத்தம் பதினோரு டூரிஸ்ட் பிளேட் இருக்குது, ஸ்பாட் இருக்குது இதுக்குள்ளே. நிறைய இருக்குது. மார்க்கெட் பிளேஸுன்றாங்க, லோட்டஸ் பிளான்ட்டுன்றாரு, நிறைய பிளேஸ் இருக்குது. நீங்கள் ஒன்றரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட எடுத்துக்கலாம், அது உங்கள் விருப்பத்தை சார்ந்தது. இது ஆழம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து அடிக்கு மேலே இருக்குன்றார். பத்துலேருந்து பன்னெண்டு பதினஞ்சு அடி வரைக்கும் டிஃப்ரெண்ட்டாக மாறும். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வீடுலாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அங்கே this is அதெல்லாம் ஹோட்டல்.
Hotel, hotel.
இங்கே ஹோட்டலுங்க இன்னொன்று சொல்ல மாதிரி ஹோட்டலு அப்படியே டீ ஷாப்லாம் எடுத்துனா இங்கே டீ சேல்ஸ் பண்ணுறாங்க. இண்டிவிஜுவல் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. இதை பாருங்க, அங்கெல்லாம் நல்லா ஹோட்டல். இங்கே போனால் போய் எதனா சாப்பிட்றதாலும் சாப்பிட்டு வந்துக்கலாம். கண்டிப்பாக லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக கொடுக்கும். இது மாதிரி நல்ல விதமான காணொலி நீங்கள் பார்க்கணும்னு YouTube channel Prakash Info Media subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அது வரைக்கும் தெரியுது பார்த்தீங்கன்னா அது எல்லாமே போட் ஹவுஸ் தாங்க. அதில் பார்த்தா நைட்டு ஸ்டே பண்ணிக்கலாம். ஒரு ஃபேமிலிக்கு மூணாயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து அஞ்சாயிரம் வரைக்கும் இருக்குதான். அதான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குதான். உள்ளே ஒரு ரூம் கொடுத்துருவாங்க, சாப்பாடு எல்லாமே உள்ளே கொடுத்துருவாங்க. அதெல்லாம் எக்ஸ்ட்ரா பே பண்ணோம். இதில் பார்த்தா மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு டிஃபன் கொடுத்துட்றாங்க, லஞ்சும் கொடுத்துட்றாங்க. நீங்கள் மூணாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தா நைட் ஸ்டே பண்ணலாம். அந்த பாருங்க, அது ஃபுல்லாகவே வந்து ஸ்டே பண்ணுறது தான். நைட்டு ஸ்டே பண்ணலாம், அது எல்லாமே ஸ்டே பண்ணிக்கலாம். டால் லேக்கு, ஸ்ரீநகர். நீங்கள் போட்டு போகும்போது மாதிரி டீ ஷாப்லாம் விற்பாங்க. அந்த டீ உண்மையிலேயே பெருசு நூறுரூபா, சின்னது ஐம்பது ரூபா. கப்பில் இருபது மூலிகை மிக்ஸ் பண்ணி தண்ணி தேனில் மிக்ஸ் பண்ணி தராங்க. சுகரே இல்லாமல் உண்மையிலே செம்ம சூப்பராக இருக்குதுங்க. மறக்கவே முடியாத அனுபவங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்கள், ஸ்ரீநகர் மார்க்கெட் பிளேஸில் அப்படியே போட்லேயே விற்கிறாங்க பாருங்களேன். எது வேணால் வாங்கிக்கலாங்க. இங்கே பாருங்கள், கூல் ட்ரிங்க்ஸு, கூ அப்புறமா அங்கே பாருங்கள் துணி, ட்ரெஸ்ஸு, அப்புறமா நட்ஸு, நட்ஸ் ஐட்டம்.
இந்த பாருங்கள், இந்த சைடு பாருங்கள், இந்த சைடு ட்ரெஸ்ஸு எது வேணாலும் எங்கள் ஷாப்பிங் பண்ணலாம். இந்த பாருங்கள், ஃபுல்லாக இது ஃபுல்லாக மார்க்கெட் பிளேஸ். அதான் நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா ஒரு பதினோருனா அது இது ஒன்று. இது பாருங்கள், ஃபுல்லாகவே தண்ணியில் விற்கிறாங்க பாருங்கள். இதாங்க இது ஒரு ஸ்பாட்டுங்க, லோட்டஸ் பிளான்ட் சொன்ன பார்த்தீங்கன்னா இதுதான். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக லோட்டஸ் எப்படி இருக்குங்க. இது ஒரு வியூ பாயிண்ட்டு ஸ்ரீநகரில் டால் லேக் வியூ பாருங்கள். இந்த அனகொண்டா படத்தில் வர மாதிரி இருக்குது பாருங்களேன். ஸ்ரீநகர் டால் லேக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள் வியூ. கண்டிப்பாக லைஃப்பில் லைஃப்பில் ஒரு டைம் கண்டிப்பாக இந்த லேக் வரலாங்க. செம்ம டிஃப்ரெண்ட்டு, மறக்க முடியாத ஒரு அனுபவமாக இருக்கும். சூப்பராக இருக்குது, செம்ம த்ரில்லிங்காக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நேரு கார்டனுங்க. அதாவது நான் சொன்னல பதினோரு பிளேஸில் இது ஒரு பிளேஸுக்கு. இது வந்து அதாவது சொன்ன டூரிஸ்ட் பிளேஸில் இது நான் சிலருக்கு சொல்லியிருக்க மாட்டேன். லோட்டஸ் கார்டன் இது ஒரு சொல்லியிருப்பேன், மார்க்கெட் பிளேஸ் சொல்லியிருப்பேன், அந்த ரெண்டு மூணு சொல்லியிருப்பேன். ஆனால் கன்ஃபார்மாக இங்கே வரலாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்த்தான பிளேஸுங்க டால் லேக்கு ஸ்ரீநகரில் இருக்கிறது. இந்த பாருங்க, இது ஒரு ஃபோட்டோ பாயிண்ட் போல்தாங்க. இதுதான் அந்த நான் சொன்ன நேரு பார்க், அதை போட்டிருக்கு பாருங்கள் board, Nehru park. Timing seven A M to ten to eleven P M. அதாவது சில்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா பிலோ எயிட் இயர்ஸ்க்கு வந்து ஃபிஃப்டீன் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அதை போட்டிருக்கு eight years children fifty rupees. இதுதான் வந்து நேரு பார்க். எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள், அதை போட்டிருக்கு பாருங்கள். அதை ஜூம் பண்ணுறேன், அதை பாருங்கள்.